குருப்பெயர்ச்சி பலன்கள் நான்கு பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இருபது பத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. கடகம். குரு பகவான் கடந்த ஓராண்டாக நான்காம் வீட்டில் அமர்ந்து உங்களை பல விதங்களிலும் சங்கப்படுத்தினார். நிம்மதியில்லாமல் தூக்கமின்மையால் விரக்தியாலும் வேதனையாலும் நீங்கள் அவதிப்பட்டிருப்பீர்கள். இப்போது நான்கு பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் இனி விஸ்வரூபம் எடுப்பீர்கள். தொட்ட காரியம் துலங்கும், தடைகள் தடுமாற்றங்கள் விலகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். கணவர் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார். பாதியில் நின்ற வீடு கட்டும் பணியை தொடங்குவீர்கள். உங்கள் ரசனைக்கேற்ப புது வீடு அமையும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளின் திருமணம் சீராகவும் சிறப்புமாக முடியும். குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் நோய் விலகும். முகத்தில் அழகு இளமை கூடும். வழக்கு சாதகமாகும். தந்தை வழியில் இருந்த மனக்கசப்பு நீங்கும். சகோதரர் ஆதரவாக இருப்பார்கள். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் அதிரடி லாபம் உண்டு. புகழ்பெற்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகளும் எதிர்பார்த்த சலுகையும் பதவி உயர்வும் கிடைக்கும். இந்த குரு மாற்றத்தினால் திடீர் யோகங்களையும் செல்வ செழிப்பையும் அடைவீர்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.